அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு. ஆனால் அவருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தேர்தல் அறிக்கையோட எது சொல்ல, இப்போ திடீர்னு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார், என்ன காரணம் சார்?
சார், இந்த கசாப்பு கடைக்காரனெல்லாம் சேர்ந்து ஜீவகாருண்ய மாநாடு நடத்துகிற மாதிரி தான். ஏங்க, சாராயம் விற்கிறவங்களையே கூப்பிட்டு சாராய விற்பனை மூலமாக மது ஆலை நடத்துவதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சம்பாதிப்பவர்களையே கூப்பிட்டு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஒன்றிய அரசே மதுபானத்தை தடை செய்யுன்னு கோஷம் போட்டு, இதெல்லாம் மாநிலத்துக்கு உட்பட்டது. மதுபானம் விற்கிறது, மதுவிலக்கு கொண்டு வர்றது, தளர்த்துவது, இதெல்லாம் மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டது. கல்வி, நாடு முழுக்க இருக்கக்கூடிய கல்வி திட்டம் வேணும்னா ஆ மாநில சுயாட்சி, மாநில அதிகாரத்தில் கை வைக்கக்கூடாது. நாடு முழுக்க பொருளாதார அடிப்படையில் ஏதோ ஒதுக்கீடு, ஆ தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். நாடு முழுக்க நீட்டு, நீதிமன்றமே சொன்னாலும் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். ஆனால் சாராயம் மட்டும் இந்தியாவில் ஒழிக்கணும். இது வந்து ஒரு அரசியல் நாடகம். அவங்க வந்து அடங்கமறு அத்து மீறினாங்க. அமெரிக்காவிலிருந்து முதலாளி வந்த உடனே நேரில் போய் பார்த்து அடங்கி போய்விட்டார். புரியுதுங்களா? உடனே நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு எதிராக இந்த பிரச்சனையை திசை திருப்ப முயலுகிறார். இந்த அரசியல் நாடகத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது ஒரு அரசியல் நாடகம். அதே மாதிரி தான் இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய தில்லை திருக்கோயிலுக்கு சொந்தமான மூவாயிரம் ஏக்கர் அது தீட்சிதர்கள் நிர்வாகத்திலே பாதுகாப்பாக இருந்தது. அறநிலையத்துறை நிர்வாகத்துக்கு போன பிறகு ரெண்டாயிரம் ஏக்கர் என்னாச்சுங்கிறாங்க. வேண்டுமென்றே எப்பவுமே நம்முடைய கோயில்களில் அரசாங்கம் அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாது. கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்க சபைகள் தான் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணும். அரசு அரசியல்வாதிக்கு அங்கே வேலை இல்லை. வக்ஃப் போர்டு இருக்கு, அரசு அரசியல்வாதிக்கு அங்கே வேலை இல்லை. அது மாதிரி கோயில் நிர்வாகம் அறங்காவலர்கள் மூலமாகத்தான் நடத்தப்பட வேண்டும், ஆன்மீகவாதிகள் மூலமாகத்தான் நடத்தப்பட வேண்டும். இப்போ இந்த திருப்பதி லட்டு பிரசாதம், அதே மாதிரி பழனி பஞ்சாமிர்தம், இது மாதிரியான விஷயங்கள் சர்ச்சைக்குள்ளாக்குவது மேலும் இன்னும் ஒன்றை உறுதியாக்குகிறது. என்னன்னா, அரசாங்கம் ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும், அரசியல்வாதிகள் ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறோம். அந்த கோரிக்கையை மேலும் வலியுறுத்துகிறோம். இதுதான் எங்களுடைய மிக முக்கியமான தீர்மானம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, மதமாற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்குது. கருணாநிதி அவர்கள் குடும்பத்தை சார்ந்த உதயநிதி முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு அவரே மதம் மாறிட்டாங்கிறார். கிருத்திகாங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இளையராஜா மகன் மதம் மாறிட்டாங்கிறார். நான் அவங்க மதம் மாறினோடனே என்ன பண்றாங்க, சனாதன ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. அப்புறம் இந்துக்களை சமாதானப்படுத்துறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, அறநிலையத்துறை மூலமா முருக பக்தர் மாநாடு நடத்துறாங்க. நான் அவர்களிடத்திலே வேண்டுகோள் வைப்பது, நீங்க ஒன்றும் திகாவினர் கிடையாது, நீங்க ஒன்றும் கம்யூனிஸ்டுகள் கிடையாது, நீங்க திமுகவினர். அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை ஏற்றுக்கொண்டார். அப்படி ஏற்றுக்கொண்டுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினார். கருணாநிதி அவர்கள் கூட இது மாதிரி விஷயத்துல ஜாக்கிரதையா இருந்தார். உலகத்திலேயே நீங்க பாருங்க, கருணாநிதி குடும்பத்திலேயே மதம் மாத்திட்டேன்னா அவன் எப்பேற்பட்ட கில்லாடியா இருக்கும் இல்லைங்களா? அவரை மாற்ற முடியுமா?
அவர் வேணா கம்யூனிஸ்ட் மாத்தி போடுவார், அவர் வேணா தீக்காக்காரனை மாத்தி போடுவார். ஆனா அவர் குடும்பத்திலேயே மதமாற்றம், இளையராஜா குடும்பத்துல மதமாற்றம். இந்த மதமாற்றம் நம்முடைய தமிழ்நாட்டை மிகவும் கடுமையாக பாதித்துக் கொண்டிருக்கிறது. நான் உதயநிதி அவர்களிடத்தில் வேண்டுகோள் வைக்கிறேன், உங்க அம்மா பேச்ச கேளுங்க. நீங்க உங்க அம்மா, உங்க குலதெய்வம் இப்பதான் அங்காளம்மன் கோயிலுக்கு மிகப்பெரிய அளவுல அவங்க குடமுழுக்கு கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்கள் உங்க அம்மா. அதனால நீங்க தயவு செஞ்சு தாய் மதம் திரும்புங்க உதயநிதி அவர்களே. ஒரு கல்யாணத்துக்காக நீங்க மதம் மாறாதீங்க. அந்த கிருத்திகாவையும் சேர்த்தி உங்க அங்காளம்மன் கிட்ட கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன்.
அப்போ நடிகர் நடிகர் விஜய் வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு கிறிஸ்டின் என்றதால ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதை நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா?
சார், ராஜராஜ சோழன் விழா, ராஜராஜ சோழன் விழா.
கிறிஸ்தவர்கள் மிக தெளிவாக அரசியலிலே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அவங்க பெரும்பான்மை ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அரசியல் கட்சியில எல்லாம் சிறுபான்மை பிரிவு வச்சிருக்கிறான், எல்லாம் அந்த கட்சி மூலமா அவங்க பிரச்சனையை பேசிக்கிறாங்க. முஸ்லீம்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அவங்க மதத்துக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க. ஆனா இந்துக்கள் நாங்க பல கட்சியா பிரிஞ்சிருக்கிறோம், பல சமூகமா பிரிஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, வங்கதேசத்துல இந்துக்கள் கோயில்கள் கொளுத்தப்படுது, பகவத்கீதை எரிக்கப்படுது, பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். வங்கதேசம் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்ல. இன்னைக்கு வங்காளத்துக்காக, வங்கதேச இந்துக்களுக்காக யார் குரல் கொடுப்பாங்க சொல்லுங்க? அனாதைகளாக இருக்கிறோம். நம்ம இந்தியாவில் இன்னைக்கு இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கும், ஆனால் மதசார்பற்ற நாடுன்னு வச்சிருக்கிறீங்க. நம்முடைய நாட்டில் இந்த மதமாற்றம் காரணமாக இந்துக்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. நாம சிறுபான்மை ஆகிக்கொண்டே இருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னைக்கு நாம சிறுபான்மை. அதனால இந்த மோசடி மதமாற்றம் அதை நாங்கள் எதிர்த்து என்றும் பேசுவோம். உதயநிதிக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம், தயவு செஞ்சு மதம் மாறாதீங்க, தயவு செஞ்சு தாய் மதம் திரும்புங்க.
சார், ராஜராஜ சோழன் விழா, ராஜராஜ சோழன் விழாவில்.